அவிசாவலை குடாகம பகுதியில் போலீசாரிடமிருந்து தப்பி களனி கங்கையில் குதித்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் இன்று காலை உயிரிழந்தார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் சுற்றி வளைப்பின் போதே அவர் களனி கங்கையில் குதித்துள்ளார்.
களனி கங்கையில் சட்டவிரோதமாக சிலர் அகழ்வில் ஈடுபட்டிருந்த சந்தர்ப்பத்தில் நேற்று மாலை போலீஸ் விசேட அதிரடி படையினர் சுற்றி வளைப்பொன்றை மேற்கொண்டிருந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் தப்பியோடுவதற்கு முயற்சித்த சந்தேக நபர் ஒருவர் களனி கங்கையில் குதித்துள்ளார். பின்னர் பிரதேசவாசிகள் சந்தேக நபரை காப்பாற்றி அவிசாவலை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர்.
ගන්න දුන්නේ නැහැ පොලිසියෙන්.
காப்பாற்ற விடவில்லை. போலீசார் பொல்லொன்றுடன் விரட்டினர். பார்த்துக் கொண்டிருக்கும் போதே அவர் மூழ்கினார்.
මේ පෙනි පෙනි ගිලුනේ.
ஒருவர் நீரில் மூழ்கிக் கொண்டிருந்தார். காப்பாற்றுமாறு நான் கூச்சலிட்டேன். சுரங்கத்தில் வேலை செய்யும் ஒருவர் காப்பாற்ற வந்த சந்தர்ப்பத்தில் விசேட அதிரடி படையினர் அவரை காப்பாற்றுவதற்கு இடமளிக்கவில்லை. அருகில் வர வேண்டாம், அவ்வாறு வந்தால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வோம் என்று கூறினர்.
காப்பாத்துருந்துச்சு பொலிசுல வரட்டையும் ஆத்துல பாஞ்சிட்டு இது பொலிசாவை தான் அவங்க சொல்லணும்.
வேலைக்கு போயிருந்தோம். வேலை செஞ்சு இருக்க நேரம் எங்கள் அண்ணா ஸ்டேப்பில் பாஞ்சாங்க. பாஞ்சு அண்ணன் துரத்துற நேரம் அண்ணா நீஞ்சி போனார். அண்ணா உள்ளுக்கு போனோம். பக்கத்தில் உள்ள பொடியை எடுத்த அண்ணாவை எடுக்க விடலை. உங்க பின்னுக்கு இருந்து கம்பால அடிச்சாங்க. இந்த எடுக்க போன பொடி எனக்கு.
இதேவேளை கைது செய்யப்பட்டவர்களுள் இளைஞர் ஒருவர் இல்லை என அறிந்ததை அடுத்து அவர் தொடர்பில் ஆராய்ந்ததாக இது தொடர்பில் நாம் வினவிய போது போலீஸ் விசேட அதிரடி படையினர் கூறினர். அந்த சந்தர்ப்பத்தில் பிரதேசவாசிகளின் ஒத்துழைப்புடன் போலீஸ் விசேட அதிரடி படையினர் அவரை காப்பாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தனர். களனிகங்கையில் தொடர்ந்தும் இடம்பெற்று வரும் இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகளை தடுக்கும் நோக்கில் போலீஸ் விசேட அதிரடி படையினர் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகின்றமையால் இவ்வாறான போலி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாக போலீஸ் விசேட அதிரடி படையினர் சுட்டிக்காட்டுகின்றனர். இதேவேளை போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு எதிராக பிரதேச மக்கள் இன்று எதிர்ப்பில் ஈடுபட முயற்சித்த போதிலும் போலீசார் அதனை தடுப்பதற்காக நீதிமன்ற உத்தரவு ஒன்றை பெற்றதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.